மே தினத்தை முன்னிட்டு தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி.கே. வாசன் துப்புரவு பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கிய பின் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அதன் நேரலை காட்சிகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம்.
அதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. மக்கள் உங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பதை மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும் நீங்கள். எனவே கட்சிகள் தமாக உட்பட எந்தெந்த மாவட்டங்களிலே எங்கெங்கெல்லாம் தண்ணீர் பந்தல் நடத்துகிறார்களோ முறையே சரியே ஆங்காங்கே அவர்கள் அனுமதி பெற்றுத்தான் நடத்த துவங்குகிறார்கள். அதனை தொடர்ந்து நடத்தக்கூடிய நிலையை அரசு ஏற்படுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். தமிழக மீனவர்கள் மீதான இலங்கை கடற்கொள்ளையர்களுடைய தாக்குதல் நீடித்துக் கொண்டிருக்கிறது. நேற்று முன்தினம் கோடியக்கரை அருகே மீன் பிடித்துக் கொண்டிருந்த மீனவர்களை, நாகை மீனவர்களை கடுமையான முறையிலே இலங்கை கடற்படை தாக்கியிருக்கிறது. மீன்பிடி வலைகளை அறுத்திருக்கிறது. அவருடைய ஜாமான்களை கொள்ளையடித்திருக்கிறது. மத்திய அரசு மீனவர்கள் சம்பந்தமாக தொடர்ந்து பல முயற்சிகள் எடுத்திருக்கிறது, பல நடவடிக்கைகள் எடுத்துக்கொண்டிருக்கிறது என்பதிலே மாற்று கருத்து இருக்க முடியாது. இருப்பினும் இலங்கை கடற்படை கொள்ளையர்கள் தமிழக மீனவர்கள் தொடர்ந்து அவர்களால் பாதிக்கப்படுகிறார்கள். எனவே மத்திய அரசு இது சம்பந்தமாக ஆக்கப்பூர்வமான முறையிலே நடவடிக்கை எடுக்க வேண்டும். மாநில அரசும் இதற்கு குரல் கொடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். நம்முடைய தமாகவினுடைய பொருளாளர் மரியாதைக்குரிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் எஸ்.எஸ். ராமன் அவர்கள் வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் திருவள்ளூர் மாவட்ட காங்கிரஸ் கட்சியிலிருந்து வந்த கோரிக்கை இரண்டு மாவட்ட தலைவர்கள் நிர்வாகிகளிடம் வந்தது. திருவள்ளூர் நகரிலிருந்து திருப்பதி செல்லும் தேசிய நெடுஞ்சாலை திட்டத்திற்கு சுமார் 1000 கோடி பணத்தை மத்திய அரசு ஒதுக்கீடு செய்திருப்பதற்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த நெடுஞ்சாலையை 4 வழிச்சாலையாக விரிவாக்க செய்யும் பணியை தாமதம் செய்யாமல் உடனே அவர்கள் ஆரம்பிக்கக்கூடிய நிலையை ஏற்படுத்த வேண்டும். டாக்டர் ராமன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கோரிக்கை வைத்திருக்க இன்னும் ரெண்டு சமாச்சாரம் சார். நெசவாளர்கள் பொறுத்த மட்டிலே இன்றைக்கு வாழ்வாதாரங்களுக்கு அல்லல் பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஜவுளி பூங்காக்கள் நெசவாளர்களுக்கு அதிகமுள்ள மாவட்டங்கள் உடனடியாக திறக்கக்கூடிய நிலையை அரசு ஏற்படுத்த வேண்டும். இணக்கமான சூழலில் மத்திய அரசின் ஒத்துழைப்பை, மாநில அரசு ஒத்துழைப்பை அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். ஏதாவது கேள்வி கேட்குறீங்களா சார்? நான் வந்து நிறையா சொல்லியாச்சு சார், எல்லாத்தையும் சொல்லியாச்சு.
இல்லை, காவேரி ஒழுங்காற்று குழு கர்நாடக அரசுக்கு சாதகமாக செயல்படுகிறது என்று நான் கூற மாட்டேன். மாறாக தொடர்ந்து காவேரி ஒழுங்காற்று குழுவுக்கு கொடுக்கின்ற மரியாதையை கர்நாடக அரசு கொடுக்காமல் அவமரியாதை செய்கிறது. அந்த குழுவுக்கு கொடுக்கக்கூடிய தண்ணீரை பெற்று தருவதற்கு அதிகாரமுள்ள குழு அந்த குழு. ஒவ்வொரு முறையும் அந்த குழு கூடும்போது அந்த குழுவோடு அரசு பேச நினைக்கிறதே தவிர தண்ணீரை கொடுக்க மறுக்க நினைக்கிறது. இதை வழக்கமாக வாடிக்கையாக இந்த அரசு, கர்நாடக காங்கிரஸ் அரசு வைத்துக் கொண்டிருக்கிறது. எனவே குழுவை பொறுத்தவரையிலே அதனுடைய அதிகாரத்தை வைத்து கண்டிப்போடு கர்நாடக அரசோடு பேசி உரிய நேரத்திலே தண்ணீரை கொடுப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும்.